Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நேரம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன என அனைத்து விஷயங்களையும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், பிசினஸ் எப்படி இருக்கும் என டீட்டெயில்டாக அனைத்து விஷயங்களையும் விரிவாக அனலைஸ் பண்ண போறோம். எனவே நமது ராசிக்கென்று பிரத்யேகமாக உருவாக்கப்பட்டுள்ள நமது சேனலை இப்போது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்கான பலன்களை பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் அனைத்து விதமான 12 ராசிகளுக்கும் உண்டான லிங்க்கை வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்க யூஸ் பண்ணிட்டு உங்க நண்பர்களுடைய அல்லது உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாம். அந்தந்த ராசியுடைய நேம்ல நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா அந்தந்த ராசி பலன்களுக்கு உண்டான சேனல் வந்து ஓப்பன் ஆகும் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழுங்க. மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் இன்றைய தினம் நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் பொழுது சித்தர்கள் வாக்கின்படி இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்றிட முடியும் என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே மற்றும் சுபகாரிய தின வாழ்த்துக்கள். Wish you many more happy returns of the day from today friends for ever. இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி 2022ஆம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் 4ஆம் நாள். இன்றைய தினம் ஏகாதசி தினங்க. பெருமாள் வழிபாடு மாலை நேரத்தில் சிறப்பு வழிபாடு நடைபெறும், அதில் கலந்து கொள்ளுங்கள். சிவன் வழிபாடும் இன்றைய தினம் நீங்கள் தாராளமாக செய்யலாம். திங்கட்கிழமை என்பதால் சிவன் வழிபாடு மற்றும் பெருமாள் வழிபாட்டிற்கு உகந்த நாள் இன்றைய தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது ராசியிலே ராசிதிபதி குரு பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். மேலும் ராசிக்கு 11ஆம் இடத்தில் சனி பகவானும் 10ஆம் இடத்தில் 3 கிரக சேர்க்கையாக புதன், சுக்கிரன், சூரியன் ஆகிய கிரக சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. இன்றைய தினம் ராசிக்கு 8ஆம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறதால் இன்றைய தினம் உங்களுக்கு முழுவதும் சந்திராஷ்டமம் அமைந்துள்ளது நண்பர்களே. இன்றைய தினமும் நாளை தினமும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறது. எனவே இந்த மாதிரி சந்திராஷ்டம தினங்கள்ல நீங்க வழக்கமான காரியங்களை எப்பொழுதும் போல செய்யலாம். உங்களுக்கு பிடித்தமான பொழுதுபோக்குகளில் தாராளமாக ஈடுபட்டு மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் முக்கியமான 4 விஷயங்களை நீங்கள் கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப அவசியம். புதிய முயற்சிகள் எதையுமே இன்றைய தினம் நீங்கள் ஆரம்பிக்காதீங்க அல்லது இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக துவங்காதீங்க நண்பர்களே. நீங்கள் ஏற்கனவே செய்து கொண்டிருக்கக்கூடிய காரியங்களை நீங்கள் வழக்கம் போல செயல்படுத்தலாம். முதலாவதாக உங்களுக்கு பேச்சில் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. முடிந்த வரைக்கும் பேசாம அமைதியா இருக்கிறது உங்களுக்கு நல்ல பலன்களை தருங்க. உங்களது கருத்துக்களை வெளியிடும் போது ரொம்ப கவனமா இருக்கணும். இல்லைன்னா கருத்துக்களை வெளியிடாமல் இருக்கிறது நல்லது. இன்றைய தினம் சமூக வலைதளங்களில் கூட நீங்கள் உங்களது கருத்துக்களை கண்டிப்பாக வெளியிட வேண்டாம். உங்களது கருத்துக்கள் மூலமாக உங்களுக்கு சில சங்கடங்கள் ஏற்படும் என்பதால் அதை தவிர்த்து விடுவது நல்லது. இரண்டாவதாக மனசுல சில தேவையில்லாத குழப்பங்கள் இருக்கலாங்க. சில விஷயங்கள் இப்படி நடந்துருமோ, அப்படி நடந்துட்டா என்ன வருது அப்படின்ற மாதிரி நடக்காத முன்னாடி நீங்க ஒரு பிம்பத்தை மனசுல வச்சுக்கிட்டு அதை நினைச்சிட்டு பயந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு ஏற்படும். எனவே மனசுல தன்னம்பிக்கையோடு இருக்கணும். எந்த விதமான குழப்பமான விஷயங்களையும் செய்யாதீங்க. அப்படி சில விஷயங்கள் குழப்பமா இருந்தால் தேவையான ஆலோசனைகளை எக்ஸ்பர்ட் கிட்ட கேட்டு அவர்கள் சொல்படி நீங்கள் நடந்து கொள்வது நல்லது நண்பர்களே. ஆனா புதுசா எதுவும் ட்ரை பண்ணாதீங்க நண்பர்களே.
மூணாவதா இன்னைக்கு நீங்க ரொம்ப பேராசைப்படக்கூடாதுங்க. உங்களுக்கு அந்த மாதிரி நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வருங்க. உங்க பேராசை தூண்டுற மாதிரி சில பேர் வந்து 1 லட்சம் போடுங்க, உங்களுக்கு 10 மாசங்க 1 கோடி ரூபா கிடைக்குங்க அப்படின்ற மாதிரி சில ஆஃபர் வந்து இன்னைக்கு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பணத்தை ரொம்ப ஜாக்கிரதையா பார்த்துக்கணும். யாரை நம்பியும் கடன் கொடுக்கறதோ இல்லை பணத்தை வந்து முதலீடு பண்றதோ இன்றைய தினம் தாராளமாக நீங்க செய்யக்கூடாது. அதை நீங்கள் செய்தீங்க அப்படின்னா வருங்காலத்துல கொஞ்சம் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம் நண்பர்களே. எனவே பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கூடுதல் கவனமாக இருங்க. ஏன்னா உங்களுக்கு நிறைய பேர் ஏமாத்துறதுக்கு காத்திருப்பாங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டியது மிக முக்கியமான மூன்றாவது விஷயங்க. கோபத்தினால் அது ஒரு நிமிட கோபம் தான் இருக்கும் என்றாலும் உங்களது வாழ்க்கையை அது புரட்டி போட்டக்கூடிய அபாயமான சூழ்நிலை ஏற்படுங்க. எனவே கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுவதற்கு நீங்கள் தியானம் மற்றும் யோகா, இறை வழிபாடு போன்றவற்றை மேற்கொண்டு முடிந்த வரைக்கும் அமைதியா இருங்க. நீங்க யார் என்ன சொன்னாலும் சரி கோபப்படாமல் அமைதியாக அப்சர்வ் பண்ணிக்கோங்க. நீங்க உங்களுக்கான நேரம் வரும்பொழுது நீங்கள் பேசிக்கொள்ளலாம். யாருடனும் இன்றைய தினம் நீங்கள் வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் இருப்பது உங்களுக்கு நல்ல நிலையை தரும் நண்பர்களே. மூன்றாவதாக இன்றைய தினம் உங்களது உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க. நீங்கள் சின்ன சின்ன விஷயங்கள்ல உங்களது உடல் தொந்தரவுகள் இருந்தால் அதை நீங்க தேவையான முன்னேற்பாடுகளை செய்து கொண்டு மருத்துவ ஆலோசனைகளை பெற்று அதை சரி செய்திட முயற்சி செய்யுங்கள் நண்பர்களே. இந்த நாளை இன்னைக்கு கண்டிப்பாக நீங்க செய்யலாம். இன்றைய தினம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு காதல் வாழ்க்கை மிக மிக அழகாக இருக்குங்க. அழகான பூத்து குலுங்கக்கூடிய ஒரு காதல் வாழ்க்கை இன்றைய தினம் நீங்கள் பெற முடியுங்க. ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான நண்பர்களை இந்த தினம் நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. யாருடனும் வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ளாமல் இருக்க முயற்சி செய்யுங்கள். இல்லைன்னா நட்பு வந்து பகையாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் தனிமையில நீங்க இருக்கிறது அவ்வளவு ஈஸியா இருந்தா இல்லாம போனாலும் இன்றைய தினம் உங்களுக்காக ஓய்வு நேரத்தை நீங்கள் கண்டுபிடித்து அதில் உங்களுக்கு பிடித்தமான பொழுதுபோக்கில் ஈடுபடுவது உங்களுக்கு மிகுந்த மன நிம்மதி தரக்கூடியதாக இன்றைய தினத்தை மாற்றதாக காத்திருக்க நண்பர்களே. தாயாக போகக்கூடிய கர்ப்பிணி பெண்கள் சாலையில் நடந்து கொள்ளும் பொழுது அல்லது நீங்கள் ஏதாவது வண்டி வாகனங்களை போகும்போது ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது அவசியம். பணம் வெவ்வேறு வழியில வந்து உங்க பையன் நிரப்பக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் பணம் சேமிப்பில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. அப்போ உங்க ஃபியூச்சருக்கு தேவையான பணத்தை கண்டிப்பாக நீங்கள் ஈட்டிக்கொள்ள முடியும். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் சில பேர் வந்து சில உண்மைகளை உங்ககிட்ட மறைக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கலாம். அது உங்களுக்கு தெரிய வரும்பொழுது மன வருத்தங்கள் அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனாலும் இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு திறமைகள் எதிரில் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமாதானப்படுத்திடுவீங்க. எந்த விதமான பிரச்சனைகள் வந்தாலும் சரி அதை ஈஸியாக மற்றவர்களை கன்வின்ஸ் பண்ணக்கூடிய அந்த ஆற்றல் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. அது இன்றைய தினம் கண்டிப்பாக நீங்கள் மேம்படுத்திக் கொண்டு அதற்காக நீங்கள் அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள முயற்சி செய்யுங்கள். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யாரையுமே கேலி கிண்டல் செய்யாமல் இருக்கிறது நல்லது. குறிப்பா பெண்களை கேலி கிண்டல் செய்துவிட வேண்டாம். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது இல்வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணையானவர் உங்களுடைய குற்றம் குறைகளை உங்களிடம் சுட்டி காட்டக்கூடிய சூழ்நிலையை இந்த தினம் அமைப்பெறலாம். எந்த விதமான சூழ்நிலையிலும் கோவப்படாதீங்க. அமைதியாக பொறுமையாக நீங்கள் அப்சர்வ் மட்டும் பண்ணிக்கங்க. உங்களுக்கான நேரம் வரும்பொழுது நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கலாம் நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் அது எல்லாத்தையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹாப்பியான நாளாக உங்களுக்கு அமையும் நண்பர்களே. இந்த தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம் பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே rasi palan சேனலை எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்பவே நமது மீனம் டுடே rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா பொதுவான நமது rasi palangal ஒரு வழிகாட்டியாக ஒரு நாள் முன்னதாகவே ஒரு நண்பனாக உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்க பெறுவீங்க. ஸோ நமது எல்லா வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக அது அமையும். மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ், ஒரு சப்போர்ட் கொடுக்கறதுக்கு அது நல்ல வாய்ப்பு அமையும் நண்பர்களே. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்க அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. புதியவர்களும் ஆதரவு தரும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். எனவே நாளை தினம் திங்கள் செவ்வாய் 2 நாளும் சந்திராஷ்டமம் என்பதால் நீங்கள் நான் சொன்ன விஷயங்களை நீங்கள் கடைபிடியுங்கள். நல்ல நாளாக உங்களுக்கு அமையும் நண்பர்களே. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினம் உங்களது அதிர்ஷ்டம் தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிரே கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் நம்பர் 9 9ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் மீனராசி நண்பர்களில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு பொறுமையா இருக்கிறது நல்லது. நீங்க கருத்துக்களை நீங்கள் கண்டிப்பாக மற்றவர்களிடம் தெரிவிக்கும் பொழுது கூடுதல் கவனத்தோடு இருக்கணும். அதே மாதிரி மற்றவங்க சொல்லக்கூடிய கருத்துக்களையும் பொறுமையுடன் கேட்டு காதுல வாங்கிக்கிறது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் விலையுயர்ந்த பொருட்களை கையாளும் பொழுது ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது அவசியம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள் இன்றைய தினம் யாருடன் வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். அதனால் நட்பு பகையாகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுங்க. எதிர்பாராத சில செலவுகள் இருக்கலாம். முக்கியமான செலவுகளை மட்டும் செய்துவிட்டு மற்ற செலவுகளை தள்ளி போடுவது உங்களுக்கு நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வேகம் தேவையில்லைங்க, விவேகம் தான் வேண்டும். இன்றைய தினம் அனைத்து காரியங்களிலும் நிதானத்தை கடைபிடித்து விவேகத்துடன் செயல்பட்டால் வெற்றிகள் நிச்சயம். இன்றைய தினம் வெளியில உணவு சாப்பிட்றதை நீங்க கண்டிப்பாக தவிர்த்து விடுறது நல்லது. உங்களுக்கு உடலுக்கு ஒவ்வாத உணவுகளை எடுத்துக்கொள்வதில் இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக கவனமாக இருக்க வேண்டிய நண்பர்களே. அப்படிப்பட்ட உணவுகளை எடுத்துக்காமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது. இன்றைய தினம் அதிகார பொறுப்புல இருக்கிறவங்க உங்க பணிகளில் பேசும்பொழுது கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்கிறது உங்களுக்கு நன்மை பயக்கக்கூடியதாக அமையும். நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அடையிறதுக்கு எங்களுக்கு உதவி பண்ணுங்க. மேலும் உங்களுடைய பொன்னான கருத்துக்கள் ரொம்ப முக்கியம். அதை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம். நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டை கொடுக்கும்படி என்று கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் நாளை தின செவ்வாய்க்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.